வணக்கம் மக்களே, நான் உங்கள் தரணி. இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு அக்னி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வெயில் போட்டு பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நுங்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பதநீர், இளநீர், கரும்பால் இதை பற்றிலாம் போட்டிருப்போம். இன்னைக்கு வந்துட்டு அக்னி நட்சத்திரங்கிறதுனால நொங்கு வந்துட்டு சாப்பிட்டு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி வீடியோலேயே பனைமரத்தோட நன்மைகள்லாம் என்னென்னு நான் சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நொங்கை பற்றி தான் வந்து இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெயில் காலத்தில் தாகம் தணிகிறதுக்கும் நம்ம உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கும் நொங்கு ஒரு அற்புதமான உணவு. அதிக சூட்டால் பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல், கண் வலி இருக்கிறவங்கெல்லாம் காலையில் எந்திரிச்சு நொங்கு சாப்பிட்டு வந்தாங்கன்னா கண் பிரச்சனையும் சரியாகும். நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சி பாடி வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு வந்து நொங்கு உதவியாக இருக்கும். முக்கியமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு அடிக்கடி நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் இதெல்லாம் ஏற்படும். இந்த நொங்கு சாப்பிட்டுட்டே வந்தாங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே அது கட்டுப்படுத்திடும். நானும் ஒரு நொங்கு வாங்கி சாப்பிட்டு பார்த்தேங்க. இயற்கை அடிச்சுக்க எதுவுமே இல்லை, நல்லாவே இருந்தது. நீங்களுமே போகிற வழியிலையோ வீட்டு பக்கத்துல எங்கேயும் நொங்கு கிடைச்சாலுமே கண்டிப்பாக மறக்காம வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுட்டு வீடியோ பிடிச்ச ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் போயிட்டு வரேன் மக்களே, பாய் பாய்.